Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள புகழேந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அந்த பேச்சை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பேசவே தெரியல, அவருடைய பாஷையே இப்படி தான் அப்படின்ற ஒரு இதாக சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
நிர்மலா சீதாராமனுடைய பாஷை இருக்குல்ல, அது சனாதன பாஷைன்னு சொல்லலாம். அது ஒரு லெவல்ல இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க, கீழெல்லாம் பேச மாட்டாங்க. அது அவளுக்கு மட்டும்தான் புரியும், இவாளுக்கு மட்டும்தான் தெரியும். சாதாரண மக்களுடைய அடிப்படையாக வாழக்கூடிய மக்களின் பேச்சு வழக்குகள் மற்றும் அதுல இருக்கக்கூடிய அர்த்தபூர்வமான அறிவுபூர்வமான சிந்தனை பேச்சுக்கள்லாம் நிர்மலாவுக்கு புரியாது. இப்ப எதை குறித்து நிர்மலா சொல்றாங்க? நிர்மலாவுக்கு இப்ப என்ன வேலை? இங்கே மிகப்பெரிய அளவிற்கு இயற்கை பேரிடர், அதுவும் வானிலை நிலையங்கள் வந்து கணிக்க முடியாத அளவிற்கு ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு இப்பதான் அவ்வளவு மழை பெஞ்சிருக்கு தூத்துக்குடி பகுதிகளில். அப்ப பாத்துங்க, இப்படிப்பட்ட தகவல்கள் இதையெல்லாம் சேகரித்து இந்த நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணணும், உடனடியா நேரா போய் முதல்வர்கிட்ட முதல்வரை கூப்பிட்டு ரெண்டு பேருமே கூட முதல்வர் கூட கூட போய் இதுக்கு இவ்வளவு செய்யலாம், இவ்வளவு போகலாம், இதை வந்து நாங்க நாங்களே செஞ்சு தரோம்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதா அர்த்தம், தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்யறதா அர்த்தம். அரசியல் பேசிக்கிட்டே என்ன அழகு பாக்குற? என்ன உதயா சொன்னாரு எங்க தம்பி வந்து மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு அமைச்சர், ஞாபகம் வச்சுக்கணும், திராவிட மாடல். அந்த திராவிடத்தினுடைய உச்சக்கருத்தாக அவர் அழகா சொன்னார். முதல்வர் வந்து சென்னையிலேயே வெள்ளப்பாடு வந்த பொழுது ஐயாயிரத்தி அறுபது கோடி பார்லிமெண்ட்ல கேட்டாங்க நம்ம அண்ணன் டி ஆர் பாலாஜி மூலியமா. பிறகு கடிதங்கள் கொடுத்தாங்க, கற்று கொடுத்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. நானூத்தி ஐம்பது கோடியா அப்படியே கொடுத்தாராம். நானூத்தி ஐம்பது கோடி என்ன தெரியுங்களா? மாநிலங்களிலே இருந்து எடுக்கக்கூடிய நிவாரண பணத்தை அதுல ஒரு பகுதியை வந்து இப்ப கொண்டு வந்து சேர்த்தார். அதை கொடுத்துட்டோம், நாங்க நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்துட்டோம். இதெல்லாம் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள்னாலே அவர்களுக்கு பிடிக்கல. தமிழ்நாடு என்றாலே மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள் என்பதற்கு இதை விட உதாரணமே தேவையில்லை. நானூத்தி ஐம்பது கோடியை கொடுத்துட்டு ஏற்கனவே கலெக்ஷன் பண்ணி வச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு கோடியை இதுல சேர்த்து நாங்க அவ்வளவு கொடுத்துட்டோம் இவ்வளவு கொடுத்துட்டோம் உளறிக்கிட்டு திரியறது எங்க மக்களையே எங்க அரசாங்கத்தை எங்க நாட்டை வந்து ஏமாற்ற முடியாது. முதல்ல அதை வந்து நிர்மலா சீதாராமன் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா அவர் வந்து என்ன சொன்னாரு, சிஎம் கேட்கிறார், ஏதாவது ஒண்ணு சீக்கிரம் கொடுக்கலாம் போலாம். அவர் ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, எங்க மக்களுடைய வரி பணத்தை தான் கேட்கிறோம், எங்களுக்காக வந்து அதை வந்து செய்தாக வேண்டும்னு அவர் அழகா சொல்றாரு, எல்லாருக்கும் புரியுற மாதிரி. நிர்மலாவுக்கு உடனே அப்படியே கோபம் வந்து, இப்படி பேசலாமா, அந்த பதவியிலிருந்து இப்படி பேசலாமா, அப்பா வீட்டு பணம் ஆத்தா வீட்டு பணம் என்றால் சொல்லலாமா, சனாதனம் என்று என்றைக்கு அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாரோ அவருடைய பாஷை அப்படித்தான் இருக்கும். புரியுதா? Backward class, most backward class, S C S T என்கின்ற அந்த நிலைப்பாட்டை தனியாக பிரிச்சுட்டு நிர்மலா சீதாராமன் பார்த்து சொல்லுது. அவங்க பாஷையெல்லாம் அப்படிதான் இருக்கணும். ஒண்ணு தெரியுமா, நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசணுமா? ரொம்ப ஸ்டைலா அப்படியே அப்படியே மைக்கு முன்னால உட்காந்துட்டு இவர் இப்படி பேசினாரா அவர் அப்படி பேசினாரா, இந்த இந்த வேலையெல்லாம் வேணாம். உங்களுக்கு என்ன தெரியும்? நீ என்னைக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தீங்க, என்னைக்கு அரசியல் தெரியும்? ரெண்டாயிரத்தி பதினாலுல மிஸ்டர் நரேந்திர மோடி அவர் என்ன குஜராத் சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் தானே. அப்ப என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு கூட்டத்துல ஆதாரம்லாம் இருக்கு. அவர் சொல்றாரு, எங்க உதயா கேட்டது வந்து உரிமையின் அடிப்படையில அழகாக கேட்டார். உங்க அப்பா விட்டு பணம் இல்ல, எங்க மக்களின் பணத்தை கொடுங்கன்னு தான் கேட்டார். அதுல அர்த்தம் இருக்கிறது, அறிவுபூர்வமான சிந்தனை இருக்கிறது. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு கத்தன நரேந்திர மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? அப்ப நம்ம கவர்மெண்ட்டை பார்த்து, யூனியன் கவர்மெண்ட், கூட்டணி கவர்மெண்ட்டை பார்த்து சொல்றாரு, பத்தாயிரம் கோடி நமக்கு ஒதுக்கி இருக்கிறார்களாம். பத்தாயிரம் கோடி, நீங்க ஒண்ணும் பிச்சை போடல, அது ஒண்ணும் உங்க மாமா வீட்டு காசு இல்ல, உங்க மாமா வீட்டு காசு இல்ல. பேசுறது யார் தெரியுமில்ல? மிஸ்டர் மோடி. போய் நிர்மலா சீதாராமன் கேட்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த டேப் வேணா இருக்கு. அவர் சொல்றாரு, உங்க மாமா வீட்டு சொத்து இல்ல. ஏயா ஒரு ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து மாமா வீட்டு சொத்து இல்லை அது இல்லைன்னு சொல்லி பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு கேலி கிண்டலாக, உதயா அப்படிலாம் செய்யல, உங்களுக்கு உரைக்க வேண்டும் பட வேண்டும் என்பதற்காக அவர் வந்து ஒரே வார்த்தையில அழுத்தமாக தைக்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா நரேந்திர மோடி சொன்னது கேலி கிண்டல், ரொம்ப அசிங்கமான அந்த வா இதை பயன்படுத்திட்டு மேடையில அவருக்கு ஒண்ணு எதிரில் இருக்கவங்களாம் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணக்கூடிய ஆக்ட்லாம் பண்ணாரு. அதையும் போய் பார்க்க சொல்லுங்க. அதனால எதையும் தெரிஞ்சிக்காம எதையும் புரிஞ்சிக்காம நிர்மலா பேசியிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்களுக்கு அரசியலும் தெரியாது, பொது வாழ்க்கையும் கிடையாது. சும்மா அதிகாரிகள் வந்து என்ன கொடுக்குறாங்கன்றது ஒண்ணு, ஆர்எஸ்எஸ் டெல்லியில இருக்கிறதோ நாக்பூர்ல இருக்கிற ஆர்எஸ்எஸ் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை பேசக்கூடிய ஒரு ஆளு. அது மட்டுமல்ல, நிர்மலா கூட ஒழுங்கா கூட வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். அந்த அம்மா யாரும் பேசாம பேசாம வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஊருக்கு ஓடி இருக்கும். அதை யார் சந்திச்சாங்க தெரியுமா? முதல் நாள் மிஸ்டர் போர் டுவெண்ட்டி மலை.
ஃபோர் டுவெண்ட்டி மலைனா மிஸ்டர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. ஃபோர் டுவெண்ட்டினா சீட்டிங், தினசரி சீட்டிங், தினசரி லட்சக்கணக்கான ரூபாய் கொள்ளை. ஏமாந்தவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் கொள்ளை மட்டுமல்ல, அவங்க கட்சியிலேயே எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இப்ப அந்த ஃபோர் டுவெண்ட்டி மலை என்ன பண்ணிருக்கு தெரியுமா? ரவுடிகள் லிஸ்ட், கேடிகள் லிஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காரு. ஏன்னா ஏற்கனவே ஐபிஎஸ் ஆபீசர் இருந்தவர்ல, கிரிமினல்களை புடிச்சு போடியா அப்படின்னு அந்த பதவியில உட்கார வச்சா கிரிமினல்களோடு பழகி கிரிமினலாவே போயிட்டால்தான் மிஸ்டர் ஃபோர் டுவெண்ட்டி மலை. இந்த கேடிகள் லிஸ்ட், ரவுடிகள் லிஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவர்களுக்கு மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்புன்னு அவர் கட்சியில கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க திட்டம் போட்டு செயல்படுற இந்த ஃபோர் டுவெண்ட்டி மலை நிர்மலா சீதாராமன் வந்த உடனே போய் பார்க்கிறார் தனியா.
அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி
யார் கூட? எல்போர்டு முருகன் கூட. இந்த ரெண்டு பேரும் போய் பார்த்து தமிழ்நாட்டிற்கு எதுவும் கிடையாது, பேரிடர்லாம் கிடையாது, போகாதுன்னு அறிவிங்கன்னு சொல்லி இவங்க தான் தூண்டி விடுறாங்க. முதல்ல ரெண்டு நாளைக்கு முந்தி டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்படணும், வெள்ளத்துல பாழ்பட்டு அழிஞ்சு போகணும், அதை தமிழ்நாடு மாநில அரசாங்கத்து மேல நாங்க பழிய போடுவோம், பழிய போட்டு நாங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குவோம் இப்படின்னு சதித்திட்டம் போட்டு தமிழ் மக்களை கேவலப்படுத்துவது, இழிவுபடுத்துவது திட்டம் கொடுத்ததே அண்ணாமலை. அதை வந்து பாதி புரிஞ்சுக்கிட்டு பாதி புரியாம நிர்மலா சீதாராமன் ரொம்ப வேகமாக வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க தலைவன் தான் ஒன்றிய அரசாங்கத்தை மாமா வீட்டு பணமான்னு கேட்டவர் அவங்க மோடி தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நம்ம நிதியமைச்சர் பேரிடர் நிதியெல்லாம் தர முடியாது, அதெல்லாம் கிடையாது, வெள்ளப்பாழுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஒண்ணு தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போன மாசம், போன வருடம் போன வருடம் ஜூலை ஆகஸ்ட் டயத்துல அஸ்ஸாம்ல என்னாச்சு, பெரிய மழை, பெரும் வெள்ளம் பாதிச்சாங்க. நம்ம தலைவர், எங்க தலைவர் முதல்வர் அவர்கள் அதற்கு கூட அவருடைய அவரால் முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி வேதனையோடு அந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்க பாடுபட்டது திராவிட மாடல் தலைவர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. அந்த அஸ்ஸாம் நிகழ்ச்சி நடக்கும்போது என்ன பண்ணாங்க தெரியுங்களா? இந்த நபர்கள் இவங்க தான் நேச்சுரல், அதாவது சிவியர் நேச்சுரல் கலாமிட்டி, மிகப்பெரிய கலாமிட்டி, பேரழிவுன்னு சொல்லி அஸ்ஸாம்ல தொண்ணூறு சதவீதம் அந்த மக்களுக்காக செய்யக்கூடிய செலவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னது நிர்மலா சீதாராமனின் மோடி அரசாங்கம். தொண்ணூறு சதவீதம் செலவை வந்து ஏத்துக்குவாங்களாம் அஸ்ஸாம்ல. ஏன் தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரிடர்னு கூட அறிவிக்க மாட்டோம், நாங்க அதை கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் இருக்கு. நாளைக்கு வா, உனக்கு சொல்லி கொடுத்த ஃபோர் டுவெண்ட்டி மலை ஊர்வலம் போறாரு. ஃபோர் டுவெண்ட்டி மலையா இருந்தாலும், எல்போர்டு முருகனாக இருந்தாலும், இந்த நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும், நாளைக்கு வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க, வெள்ளத்துல நாங்க அழிஞ்சு கிடக்குறோம், அஸ்ஸாமுக்கு பணம் கொடுக்க தெரியுது, குஜராத்துக்கு எல்லாத்தையும் செய்ய தெரியுது, யூபினா வாரி கொடுக்க தெரியுது, ஆனா தமிழ்நாடுனா மட்டும் நீங்க ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு மக்கள் கேட்பார்கள். ஆக இந்த பேரழிவுல ஒரு உண்மை என்னன்னா, மீண்டும் பாசிச பிஜேபியின் முகத்திரை கிழிந்தது, சுயரூபம் வெளியில் தெரிகிறது. அதுதான் முக்கியம்.
சரி, இவங்க கிட்ட இருபத்தோராயிரம் கோடி வெள்ள நிவாரண நிதி கேட்டால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாலாயிரம் கோடிக்கு என்ன பண்ணீங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட பட்ஜெட்டுக்குள்ள கேள்வியெல்லாம் கேட்குறாங்களே, இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இந்த கேள்வி கேட்கக்கூடிய தைரியம் நிர்மலா சீதாராமனுக்கு யார் கொடுத்தது?
இத மாதிரிலாம் தேர்தல் நேரம், இது வந்து மக்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு பேரழிவில் இருக்கிற நேரம். இதை வந்து இப்ப அரசியல் பண்ணிக்கிட்டுலாம் இப்ப இருந்துகிட்டுலாம் ஒன்றும் பலன் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. என்ன அர்த்தம்? நீங்க வந்து நாளா ஒன்றரை லட்சம் கோடிக்கு இது வரைக்கும் மோடியும் அமித்ஷாவும் கணக்கு கொடுக்கல. கார்பரேட் கம்பெனிகளுடைய இதெல்லாம் மாதிரி கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணி ரத்து பண்ண இந்த நிர்மலா சீதாராமன் நம்மளை பார்த்து கேக்குது. கணக்கு வழக்கு இல்லாமல் கொள்ளையடித்த பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகளின் கட்சியில இருந்துகிட்டு நாலாயிரம் கோடி மக்களுக்கு வெள்ளப்பாடுல இது பண்ண நீ யார் கேள்வி கேட்க? உனக்கு என்ன அந்த அதிகாரம் இருக்கு? எங்க மக்கள்கிட்ட நாங்க எப்ப கொடுக்கணுமோ அதை எங்க தலைவர் முதல்வர் செய்வாரு. உனக்கு கேள்வி கேட்கிற அதிகாரம் கிடையாது. ஆனால் ஒண்ணு, எல்லா வகையிலேயும் ஒரு பாழ் வந்திருக்குன்னு சொன்ன அடுத்த வினாடி அடுத்த வினாடி பத்து அமைச்சர்கள் அங்க போயிட்டாங்க. பதினைந்திற்கு மேற்பட்ட ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் ஏராளமான பேர் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட நீ ஆயிரம் பேசலாம் கட்சியை பார்த்து, ஆனா எங்க தலைவர் அப்படி இல்லை. அவர் முதல்வராக ஓ மோடிய பிரைம் மினிஸ்டராக, பிஜேபி காரெல்லாம் பார்க்கல, பிரைம் மினிஸ்டர் சிஎம் என்ற அளவுல ஒன்றிய அரசாங்கத்துல வழக்கமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் செய்யக்கூடியதெல்லாம் உடனே கேட்டார். இப்ப ஹெலிகாப்டர்ஸ் மற்றது எல்லாத்துக்கும் அனுப்புனாங்க, அதுக்கு கூட காசு கேக்குது. ஹெலிகாப்டர் பிளைட் அனுப்புனா அதுக்கு கூட காசு கேக்குதுங்க அங்க இருந்து அனுப்புறதுக்கு. இப்படிப்பட்ட நிலையிலையும் அதையும் நான் தரேன்னு சொல்லி மக்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு உச்சக்கட்டமான ஒரு நிலையை பார்க்கணும். ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஹெலிகாப்டர்ல போய் பாதுகாத்து கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல விதமாக பிரசவம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பணிகள் நடந்திருக்கு. உயிர் இழப்புகள் மிக குறைவாக, உம் பதினாறாயிரத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகள் இம்மீடியட்டா நூத்தி நாற்பத்தி ரெண்டு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, இன்னமும் முதல்வரே ஓடுறார், இரவு பகலாக பாடுபடுறார். யாரு கேட்டும் பணம் நீ தரலாம், நானே வந்து உன்னை கேட்கறேன்னு சொல்லி சிஎம்ஏ போனார். போய் மனு கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. இதையெல்லாம் கேட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு மோடி வேடிக்கை பார்க்கிறாரு. அதுக்கு போர் டுவெண்ட்டி மேல சொல்றாரு, ஏன் ஏன் வரலன்னு கேட்டா அவருக்கு டைம் இல்லை, அவருக்கு வேற வேலைகள் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னாரு. என்ன வேலை? இப்ப நரேந்திர மோடி என்ன வேலை? என்ன ரஃபேல் போர் விமான கணக்கு பாக்குறாரா?
இப்ப என்ன அவருக்கு வேலை? குஜராத்திலேயும் யூபிலையும் போய் உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்கிறாரா? ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் திரும்பி பார்க்க மாட்டார் மிஸ்டர் நரேந்திர மோடி. பக்கத்திலேயே ஒரு வருடம் போராடிய விவசாயிகளை எட்டி பார்க்காத நரேந்திர மோடி, இந்த பக்கத்துல மணிப்பூர்ல மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்கின்ற போது என்ன ஏதுன்னு கூட கேட்காத நரேந்திர மோடி, இப்படி ம- மனசாட்சி இல்லாமல் மக்களை மாக்களாக பார்க்கக்கூடிய கூட்டத்துல இருந்துகிட்டு நிர்மலா சீதாராமன் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கு. எதுவாக இருந்தாலும் சரி, நம் முதல்வருடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக நிதியை பெற்று தருகின்ற வேலையை இந்த ஆர் எஸ் எஸ் ரவி, இந்த போர் டுவெண்ட்டி மலையும் போய் செஞ்சா பரவாயில்லை, வரவேற்கும்.
சார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து இந்த மாதிரி அப்பன்றது ஆத்தான்றது இந்த மாதிரி பேசுகிறத அவங்க சொல்லியிருக்காங்க. உதயநிதி அவர்கள் வந்து அவங்க தாத்தாவினுடைய தயவுலையும் அவங்க அப்பாவினுடைய தயவுல தான் வந்து அமைச்சர் பதவிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இன்னும் அரசியலில் அவங்க வந்து அதிக நாட்கள் பயணிக்கணும், அதனால பொது அதிகாரத்தில் இருக்கிறவங்க பார்த்து பேசணும்னு சொல்லி ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி விடுத்திருக்காங்களே சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி பார்க்கிறோம்னா, அவர்களுடைய பார்வையில் மிகப்பெரிய கோளாறு. ஏன்னு கேட்டா, அவர் உதயநிதியினுடைய தாத்தா அப்படின்னு சொல்லும்போது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர், அவருடைய தந்தையார் எங்களுடைய அண்ணன் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். இவங்க எல்லாம் சும்மா கிடையாது நிர்மலா, உன்ன மாதிரி போன மாசம் அரசியலுக்கு வந்தவங்க கிடையாது. எண்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் போர்க்களத்தில் இருந்தவங்க தெரியுமா உனக்கு? எமர்ஜென்சி வந்து பெரிய இதெல்லாம் வரும்பொழுது ஒரு வருடம் சிறையில் இருந்தவர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி. எமர்ஜென்சி வந்து தேடும் பொழுது ஓடி பதுங்கி போனது யார் தெரியுமா? நிர்மலாவுக்கு தெரியாது, அதுக்காக சொல்றேன். ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க ரெண்டு பேரு. போய் பதுங்கு குழியில் மாதிரி எங்கெங்க மாறு வேஷம் போட்டு தப்பிச்சு ஒண்ணுது நரேந்திர மோடியும் அமித்ஷாவும். ஏன் அன்னைக்கு வீரனாக வர வேண்டித்தானே, எதிர்த்து நிக்க வேண்டிதானே? ஒரே ஓட்டம் பயந்துகிட்டு ஓடின ரெண்டு பேரு. இப்படி பயந்தாங்கொழிகள் இல்லை. நாம் மக்களுக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் உரிமைகளுக்காகவும் வாதாடி போராடினாங்க. ஒரு வருடம் சிறைக்கின்றார். எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பல வருடங்கள் சிறைகள் பார்த்தவர், பல சித்திரவதைகள் அனுபவித்தவர். எப்படி பொது வாழ்க்கையில் இருக்கிறாங்க, அந்த வரிசையில கொள்கை வாரிசாக, அதை தான் உதயா சொல்லுவார். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். யாருடைய கொள்கை? தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசு, சமூக நீதியின் கொள்கை வாரிசு. நீ அப்படி பார்க்க முதல்ல கத்துக்க. நீ இப்படியே பார்த்துக்கிட்டு நீ தான் இப்ப தாத்தா அப்பா மவன் புள்ள அப்படின்னு நீ தான் பாக்குற. நீ முதல்ல திருந்துற வழியை பாரு. அவர் கொள்கை வாரிசாக ஒண்ணு தெரியுமா? நீங்களாம் ஏன் பயப்படுறீங்க தெரியுமா? உதயா சனாதனத்தை பற்றி பேசிட்டாருன்னு இந்த நிர்மலா சொல்லுது. இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பாருங்க. சனாதன கொடுமைகளை துணிவுடன் அதன் கொடூர முகத்தை இந்தியா முழுவதும் விவாத பொருளாக மாற்றியதற்கு தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கிற திமுகவின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்னு தெலுங்கானாவில குண்டூர் மாவட்ட குண்டூர்ல பாப்பட்லா நகர், பாப்பட்லா நகர்ல மிகப்பெரிய ஊர்வலம். ஓபிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இவர்களெல்லாம் உதயநிதியின் படத்தை எடுத்துக்கிட்டு பிரம்மாண்டமா ஊர்வலம் போறாங்க. எங்க? தெலுங்கானாவுல. அதுக்கு மேல எங்கன்னு கேட்டீங்கன்னா ஆந்திராவுல அம்பேத்கர் சிலைக்கு மாலையை போட்டுட்டு ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலும் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட வாழ்க்கையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்ற சாலையோர மக்களின் பிரதிநிதியாக உதயாவை நாங்கள் பார்க்கிறோம்னு பேசுறாங்க. இப்படி அவரு அவருடைய சிறப்புகள் எல்லா இடங்களுக்கும் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு அம்பேத்கர் சிலைன்னொன்னே பயந்து ஓடிடுவாங்க. இவங்களுக்கு நல்லது என்பதை இவங்களுக்கு ஏற்றுக்கொள்வதில்லை. அதனாலதான் உதயாவை பற்றி அவர்கள் பேசுறாங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், இப்படி பேசி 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 உதயாவை படிப்படியாக அவர் முன்னேறி கொண்டு உயர்ந்து கொண்டு இருப்பதற்கு இப்ப நான் சொன்னதே ஒரு ஆதாரமானது. இன்னும் அவர் கொள்கை ரீதியா தான் பேசுவாரு, அதை மாறி பேசுவார். நாகரிகமும் பண்பாடும் உள்ளவராக கொள்கை ரீதியாக பேசுவதை பிஜேபியில இருக்கிறவனுக்கு புரிஞ்சா பதில் சொல்லு, புரியலன்னா போய் சேரு.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் சார்.
வணக்கம், நன்றி.